ஹாய் மக்களே, நான் உங்கள் JR. கொஞ்ச நாள் முன்னாடி தான் கேரளாவை புரட்டி போட்டு பரபரப்பாக பேசப்பட்ட வயநாடு நிலச்சரிவு சம்பவம். இப்போ ஒரு வாரமாக கேரளா திரைத்துறையில் ஒரு பெரிய பூகம்பமும் புயல் காத்தும் வீசிட்டு இருக்கு. அந்த புயலோட பேர் தான் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட். அந்த கமிட்டி ரிப்போர்ட்ல கேரளா திரைத்துறையில் இருக்கிற டாப் ஆக்டர்ல இருந்து எடுபடியா இருக்கிறவன் பேர் வரைக்கும் சிக்கிக்கிச்சான்.
தென் ஐசிசியான அதில் ரெக்கமெண்ட் செய்திருக்குது. So I am very very happy.
இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற ட்ரெண்டிங் பொலிட்டிக்கல் நியூஸ் மற்றும் என்டர்டைன்மெண்ட் நியூஸ் தவறாமல் உங்களை வந்து சேர்ந்துரும். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பட்டன் ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. இந்த புயலோட ஆரம்பம் வந்து பிப்ரவரி 2017 நடிகை பாவனா ஜெயம் ரவியோட தீபாவளி படத்துலையும் நம்ம தலையோட அசல் படத்துல ஹீரோயினா நடிச்சவங்க.
உன் சகுந்தலா தேடி.
கார்ல போயிட்டு இருக்க நேரத்தில் பாலியல் சீண்டல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சீண்டலுக்கு எதிராக வந்து திலீப் குமார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இவங்க. திலீப் குமார் வந்து மலையாள சினிமா துறையில வந்து டாப் மோஸ்ட் ஹீரோக்குள்ள ஒருத்தரா இருக்காரு. இவ்வளோ பெரிய நடிகைக்கே வந்து பப்ளிக் பிளேஸ்ல வந்து பாலியல் சீண்டல் நடந்ததுன்னு சொல்லிட்டு கோர்ட்டே முன் வந்து கேஸ் எடுத்துட்டு திலீப் குமார் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே தான் இருக்காரு. அவர் பெரிய நடிகர், தேசிய மாநில அவார்டுங்கள்லாம் வாங்கியிருக்காரு. அவர் ஃபேமிலி லைஃப் எப்படின்னு கேட்டீங்கன்னா, திலீப் குமார் வந்து 1998 வந்து நடிகையுமான மஞ்சு வாரியரை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அசுரன் படத்துல தனுஷுக்கு ஜோடியா நடிச்சவங்க தாங்க மஞ்சு வாரியர். திலீப் குமார் வந்து 2014-15 வந்து மஞ்சு வாரியர் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு 2016 வந்து காவியா மாதவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கினாரு. நடிகை காவியா மாதவன் வந்து இவரோட நிறைய படத்துல வந்து ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஏறத்தாழ இவங்களுக்கு வந்து 18 வயசு டிஃபரன்ஸுங்க. மலையாள நடிகர் திலீப் குமார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இவர் one of the top most hero in Malayalam film. நடிகை காவியா மாதவன் கூட கல்யாணம் ஆயிட்டு டைவர்ஸ் ஆனவங்க தான். இந்த கேஸை விசாரிக்க வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இந்த கமிட்டியோட ஹெட்டை வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜ் திருமதி ஹேமா அவங்கள வந்து கவர்மெண்ட் வந்து நியமிச்சாங்க. அவங்க தீர விசாரிச்சு 2019 வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுதான் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னு வந்தது. அப்ப 2019 சப்மிட் பண்ண ரிப்போர்ட் வந்து 2024 கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுதுன்னா அந்த ரிப்போர்ட்ல நிறைய டாப் ஆக்டர்ஸ் பேர்லாம் இருந்தனால பெரிய சர்ச்சை ஆகும்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ அந்த ரிப்போர்ட்ல கூட நிறைய இடத்த வந்து பிளாங்க் பண்ணி தான் விட்டுருக்காங்க. ரிப்போர்ட் வெளியே வர நேரத்துல கேரளா சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, யாருக்கும் பிரச்சனை இருந்தாலும் முன்ன வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரே இவ்வளவு தைரியம் நம்மளுக்கு கொடுத்திருக்கால கேரளால இருக்கிற நிறைய முன்னாள் நடிகர்கள் முன் வந்து நிறைய டாப்ல இருக்கிற நடிகர்கள், கோ நடிகர்கள், இயக்குனர்கள் அவங்க மேல எல்லாம் பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட் நாளுக்கு நாள் பூதாரமா போயிட்டே இருக்குங்க. மலையாள திரைத்துறை சார்பாக வந்து அம்மான்னு வந்து ஒரு சங்கம் நடந்துட்டு வருது. அம்மா சங்கத்துக்கு வந்து மோகன்லால் வந்து தலைவராகவும் மற்ற டாப் மோஸ்ட் ஆக்டர்ஸ் வந்து முக்கியமான பதவியில இருக்காங்க. மென்மேலும் புகார் வந்துட்டே இருக்கிறதால எல்லாம் கூண்டோட ஐயா விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டாங்க. மைண்ட் வாய்ஸ் புரியுதுங்க. கேரளா திரைத்துறையில மட்டுமா இப்படி? நம்ம ஊர் பரவாயில்லைங்க, தெலுங்கு ஒரு ஸ்டெப் மேல, பாலிவுட் அதுக்கும் மேலங்க. வேலைக்கு போற பெண்கள் முக்காவாசி பேரு இந்த பிரச்சனையை வந்து வாழ்நாளில் ஒரு நாட்டினா சந்திப்பாங்க. இது சினிமா துறையில கொஞ்சம் அதிகம்னு சொல்லலாம். தாத்தா தலைமுறையில இருந்தவங்க கூட கொஞ்சம் டீசெண்டா தெரிஞ்சவங்க. இப்ப இருக்கிற தலைமுறையும் கொஞ்சம் டீசெண்டா இருக்குங்க. இப்படி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம அப்பா தலைமுறையில இருக்கிறவங்க தான் கொஞ்சம் எஸ்கு புஸ்கா இருந்துக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அப்படி சொல்றேன்னா, மலையாளத்துல இருக்கிற யங் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு அகேன்ஸ்டா வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனா அதை டாப் ஆக்டர்ஸா இருந்தாங்க பாருங்க, அவங்க எல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க, ஓம கொட்டா மாதிரி கண்முன்னு உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கெல்லாம் முதல் காரணம் வந்து பெற்றோர்கள் தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகள் எல்லாம் பெற்றோர்கள் வந்து வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் பெண் பிள்ளைகளை செய்ய வச்சுட்டு இதை செய்யாத அதை செய்யாதுன்னு சொல்லி அடக்கி அடக்கி அவங்கள வந்து தாழ்த்தியே வச்சிருது. ஆம்பளை பசங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டு நீ எங்கன்னா போயிட்டு வா, வீட்டில் வேலையும் செய்யாதுன்னு சொல்லிட்டு வளர்க்குறது. காலப்போக்கில் ஆண் பிள்ளை மனசுல என்ன இருக்குதுன்னா, பெண் பிள்ளைகள் வீட்டு வேலை செய்யறதுக்கும் வீட்டை கவனிக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு ஒரு அடிமைத்தனம் வந்துடுது. பெண் பிள்ளைகளுக்கும் நம்ம அடிமையாகவே வாழ்ந்தணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தோணிடுது. பெற்றோர்கள் வந்து பெண் பிள்ளைகளை வந்து சுதந்திரமாகவும் தைரியம் ஊட்டியும் வளர்க்கணும். அதே போல ஆண் பிள்ளைகளுக்கு வந்து தைரியத்தையும் ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதே போல ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் உடுக்கிற உடை வந்து மற்றவங்க வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி புரிய வச்சு வளர்க்கணும். அதே போல நைட்டு பொண்ணுங்க போகக்கூடாது, வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பொண்ணுங்க தான் செய்யணும். அதே போல பசங்க நைட்டு எத்தனை மணிக்கு வேணா வரலாம், வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லி அப்படியும் வளர்க்கக்கூடாது. ரெண்டு பிள்ளைகளுக்கும் சம உரிமை சொல்லி கொடுத்துட்டு வளர்க்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். Bye from Jaya. நான் சொல்றதுல எதாவது மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி.